ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் இனிய காலை வணக்கம். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் 7ஆம் திருமொழி, தொடர் சங்கிலிகை. குழந்தை கண்ணன் தளர் நடை நடத்தல். ஆயர் குலத்தினில் வந்து தோன்றிய அஞ்சன வண்ணன் தன்னை, ஆயர் குலத்தினில் வந்து தோன்றிய அஞ்சன வண்ணன் தன்னை தாயார் மகிழ ஒன்னார் தளரத் தளர் நடை நடந்ததனை பேயர் புகழ் விட்டு சித்தன் சீரால் விரித்தன் உரைக்க வல்லார் மாயன் மணிவண்ணன் தாழ்பணியும் மக்களை பெறுவர்களே. மாயன் மணிவண்ணன் தாழ்பணியும் மக்களை பெறுவர்களே. ஆயர் குலத்தினில் வந்து தோன்றிய அஞ்சன வண்ணன் தன்னை தாயர் மகிழ ஒன்னார் தளரத் தளர் நடை நடந்ததனை பேயர் புகழ் விட்டு சித்தன் சீரால் விரித்தன் உரைக்க வல்லார் மாயன் மணிவண்ணன் தாழ்பணியும் மக்களை பெறுவார்களே. தொடர் செக்கர் மின்னு கண்ணல் முன்னல் ஒரு காலில் படர் பக்கம் வெண்திரை ஆயர் பொன். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.